Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து ஜிகேல 16வது நிதிக்குழு பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுலேருந்து நம்மளுக்கு கண்டிப்பாக எக்ஸாமில் கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ 16வது நிதிக்குழு வந்து நம்மளுக்கு அறிவிச்சிருக்காங்க. யார் வந்து தலைவர், செயலாளர் யார், அதனுடைய உறுப்பினர்கள் யார், அந்த டீட்டெயிலாக வந்து நம்மளுக்கு அறிவிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 16வது நிதிக்குழு, சரிங்களா? இதுவரையும் 15 நிதிக்குழு வந்து நடந்திருக்கு. ஸோ அதனுடைய தலைவர்கள் யார் அப்படின்றதும் வீடியோ எண்டில் வந்து சொல்லியிருக்கேன். ரொம்ப முக்கியமான டாபிக்கு, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு 16வது நிதிக்குழுவின் தலைவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அரவிந்த் பனகாரியா. இவங்க யாருன்னா முன்னாள் நிதி ஆயோக்கினுடைய துணைத் தலைவராக வந்து இருந்திருக்காங்க. 16வது நிதிக்குழுவின் தலைவர் அரவிந்த் பனகாரியா. இவர் முன்னாள் நிதி ஆயோக்கின் துணைத் தலைவராக இருந்திருக்காரு. 16வது நிதிக்குழுவினுடைய செயலாளர் யாருன்னா ரித்விக் ரஞ்சனம் பாண்டே. 16வது நிதிக்குழுவின் செயலாளர் ரித்விக் ரஞ்சனம் பாண்டே. அடுத்ததான் இந்த குழுவில் வந்து 3 உறுப்பினர்கள் முழு நேர உறுப்பினர்களாக வந்து இருப்பாங்க. யார் யாருன்னா அஜய் நாராயணன், அன்னி ஜார்ஜ் மேத்யூ, நிரஞ்சன் ராஜ தயாஷா. இந்த அஜய் நாராயணன் யாருன்னா 15வது நிதிக்குழுவின் முன்னாள் உறுப்பினர் மற்றும் செலவினத்துறை முன்னாள் செயலாளர். அதே மாதிரி அன்னி ஜார்ஜ் மேத்யூ பார்த்தீங்கன்னா செலவினத்துறை முன்னாள் செயலாளர். நிரஞ்சன் ராஜ தயாஷா யாருன்னா நிர்வாக இயக்குனர், அர்தா குளோபல். அடுத்தது இந்த குழுவில் இருக்க பகுதி நேர உறுப்பினர் ஒருத்தர் இருப்பாங்க. யாருன்னா சௌமியா காந்தி கோஷ். இவங்க வந்து குழும தலைவர், பொருளாதார ஆலோசகர். 16வது நிதிக்குழுவினுடைய தலைவர் வந்து அரவிந்த் பனகாரியா, செயலாளர் வந்து ரித்விக் ரஞ்சனம் பாண்டே. முழு நேர உறுப்பினர்கள் 3 பேர் வந்து இருக்காங்க. யார் யாருன்னா அஜய் நாராயணன், அன்னி ஜார்ஜ் மேத்யூ, நிரஞ்சன் ராஜ தயாஷா. பகுதி நேர உறுப்பினர் வந்து ஒருத்தர் இருக்காங்க. அவருடைய பெயர் வந்து சௌமியா காந்தி கோஷ். எல்லா பேருமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது முக்கிய குறிப்பு. இந்திய அரசியல் சாசனம் 280(1) பிரிவில் கூற்றுப்படி மத்திய அரசுக்கும் மாநிலங்களுக்கும் இடையே வருவாயை பகிர்ந்தளிப்பது தொடர்பாக 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மத்திய அரசு நிதி ஆணையத்தை வந்து அமைக்கிறது. நிதி ஆணையத்தை அமைப்பது மத்திய அரசு. எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிதி ஆணையம் வந்து அமைக்கப்படுதுன்னா 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து அமைக்கப்படுது. எந்த சட்டத்தின்படி அப்படின்னு பார்த்தோன்னா இந்திய அரசியல் சாசனம் 280 பிரிவு 1 படி வந்து அமைக்குது. 16வது நிதி ஆணையத்தின் பரிந்துரைகளானது 2026 to 27, 2030 to 31 வரை வந்து செயல்படும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது 16வது நிதிக்குழு. இதுவரையும் 15 நிதிக்குழு வந்து செயல்பாட்டில் இருந்திருக்கு. அந்த 15 நிதிக்குழுவினுடைய தலைவர்கள் யார் யார் அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான பாக்ஸு, அடிக்கடி நமக்கு எக்ஸாமில் கேட்கக்கூடிய பாக்ஸு. பொருத்துகளை கொடுத்து ஆண்டு கொடுத்து கேட்கலாம். ஸோ ஆண்டு வந்து நீங்கள் வரிசையாக அந்த நேம் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஆண்டை வந்து வரிசையாக எண்ணி போட்டுடலாம். 5 5 வருஷம் அந்த மாதிரி கணக்கில் வரும். அதனால் நான் நேம் மட்டும் நான் சொல்லிடுறேன், ஆண்டு வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க, சரிங்களா? முதலாவது நிதிக்குழுவினுடைய தலைவர் யாருன்னா KC Niyogi. முதலாவது நிதிக்குழுவின் தலைவர் KC Niyogi. இரண்டாவது நிதிக்குழுவின் தலைவர் K Santhanam. இரண்டாவது நிதிக்குழுவின் தலைவர் K Santhanam. மூன்றாவது நிதிக்குழுவின் தலைவர் AK சந்தா. மூன்றாவது நிதிக்குழுவின் தலைவர் AK சந்தா. நான்காவது நிதிக்குழுவின் தலைவர் PV Rajamannar. நான்காவது நிதிக்குழுவின் தலைவர் PV Rajamannar. ஐந்தாவது நிதிக்குழுவின் தலைவர் மகாவீர் தியாகி. ஐந்தாவது நிதிக்குழுவின் தலைவர் மகாவீர் தியாகி. ஆறாவது நிதிக்குழு தலைவர் கே பிரமானந்த ரெட்டி. ஏழாவது நிதிக்குழு தலைவர் JM salad. எட்டாவது நிதிக்குழு தலைவர் யாருன்னா JYB Chavan. எட்டாவது நிதிக்குழு தலைவர் YB Chavan. ஒன்பதாவது நிதிக்குழு தலைவர் NKP Salve. பத்தாவது நிதிக்குழு தலைவர் KC Pant. 11வது நிதிக்குழு தலைவர் AM Khusro. 12வது நிதிக்குழு தலைவர் C Rangarajan. 13வது நிதிக்குழு தலைவர் டாக்டர் விஜய் எல் கேல்கார். 14வது நிதிக்குழு தலைவர் டாக்டர் YV Reddy. 15வது நிதிக்குழு தலைவர் NK Singh. இப்போ 16வது நிதிக்குழு தலைவராக பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது யாருன்னா அரவிந்த் பனகாரியா. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து 16வது நிதிக்குழு பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தோம். ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. ஸோ கண்டிப்பாக நோட்டு இருந்தால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.